ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா, medhu vadai, அதாவது உளுந்த வடை நம்ம பார்க்க போகிறோம். இது சிம்பிளாக முறையில் நம்ம செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற இந்த உளுந்த பருப்பை வச்சு செய்ய போகிறோம். அதான் எப்படின்னா, உளுத்தம் பருப்பு நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு 2 மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குங்க. ஒன்றும் பாதியாக கூட அரைச்சிக்கலாம், இல்லை நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைச்சிக்குங்க. அப்படியே அரைச்சா ஸ்ட்ரக் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்ட பிறகு அதை ஒரு பவுலில் போட்டுட்டு நம்ம வந்து இதில் என்ன போட்டிருக்கோம்னா, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி போட்டு வச்சுருக்குறோம். இதை போட்டுட்டு கொஞ்சம் வந்து ஆப்ப சோடா மாவு சொல்லுவாங்க, இட்லி சோடா மாவு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குங்க. கொஞ்சம் உப்பு போட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு பிசைஞ்சு நீங்கள் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு அளவு கரெக்டாக இருக்கான்னு. இல்லைன்னா கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 2 மணி நேரம் அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து எப்படி சுட போகிறோம், ஒருத்தர் வந்து எண்ணெய் நிறைய ஊற்றி பொரிப்பாங்க, நம்ம வந்து வறுக்கிற மாரி பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து என்னென்னா அடுப்பில் போட்டுவிடும். இது இந்த மாதிரி பாருங்கள், அவ்வளோதான். நம்ம இது ஓட்டெல்லாம் போடலை, ஓட்டை போட்டு பண்ணாலும் போடலாம். இது நம்ம அப்படியே போட்டிருக்கோம். சும்மா ஒன்றே ஒன்று போட்டிருக்காங்க. எனக்கு வந்து ஓட்டை இல்லாமல் போடுப்பான்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க அப்படியே போட்டு வச்சுருக்குறாங்க. பாருங்கள், சூப்பராக அழகாக. எண்ணெயும் வந்து ரொம்ப தேவைப்படாது. இது கொஞ்சம் லைட்டாக வறுக்கிற மாரி, ஏன்னா ரொம்ப எண்ணெய் யூஸ் ஆகும் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம அந்த எண்ணெயை பயன்படுத்த முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஒட்டாமல் பார்த்துக்கணும். போட்ட உடனே திருப்பாதீங்க, ஒட்டிக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா ஆன பிறகு திருப்பிக்கலாம் நீங்கள், இல்லைன்னா ஒட்டிக்கும். பாருங்கள், கொஞ்சம் அது போட்டு கொஞ்ச நேரம் ஆகட்டும். பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்தீங்களா, சூப்பராக எப்படி பொரியுது பாருங்கள். அருமையான ஒரு medhu vadai, உளுந்த வடை ரெடி ஆகிட்டே இருக்குது. பாருங்கள், இப்போ இதே போல் தான் மாவு வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி அரைச்சிட்டோம்னு நினைக்கிறேன். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இப்போ இந்தமாரி ஆயிடுச்சுன்னா அரிசி மாவு இருந்தால் வீட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே கூட ஓகே தான். பாருங்கள், இப்போ வடைலாம் ஒன்றும் வடையில் அழகாக தான் வந்திருக்கு. உங்களுக்கு தண்ணியாக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினா கொஞ்சம் அரிசி மாவு இல்லை ரவையை மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் வடை அருமையாக. இது வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. அதாவது நம்ம வந்து முன்னாடியே ரெடி பண்ணிக்கணும். எப்படின்னா நம்ம சாயங்காலம் டீ வடை கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா திடீர் திடீர்னு பண்ணால் ஒரு 3 மணி நேரம் முன்னாடியே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா, அரைச்சி வச்சுட்டோம்னா, இல்லை நீங்கள் வந்துட்டு அரைச்சி அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சா கூட பரவாயில்ல, ஒரு 2 நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய அரைச்சிட்டா கூட. ஸோ அப்போது வந்து நமக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி அரைச்சி வச்சுட்டோம்னா தேவைப்படும் போது சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம். இது அப்படியே கூட சாப்பிட்லாம், டீ காஃபிக்கு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். சூப்பரான ஒரு வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அற்புதமாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான உளுந்த வடை ரெடி. சூப்பராக இருக்குது. பிளேட்டில் மாற்றிக்கலாம். சிம்பிளான முறையில் தாங்க. நம்ம வந்து ரொம்ப ரிச்சாலாம் பண்ணலை. வீட்டில் இருக்குது ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு எமர்ஜென்சி ரெடிமேட் அப்படி மாரி நம்ம பண்ணி வைக்கிறோம். ஹோட்டல் மாரிலாம் வந்து நல்லா சோள மாவெல்லாம் போட்டு நல்லா பெருசாக எண்ணெய் போட்டு பொரிக்கணும். வீட்டில் வந்து எண்ணெய் இருக்குது இப்போ அப்படின்னா நம்ம எண்ணெயை ஊற்றி கூட அழகாக பொரிச்சிக்கலாம். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அழகாக நம்ம வந்து இதிலே வடை செஞ்சுக்கலாம். சூப்பரான medhu vadai ரெடியாக இருக்குது. அதாவது உளுந்த வடை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அழகாக நம்ம என்ன பண்ணலான்னா, இது பாருங்க, மாவு கூட திருப்பி சொல்லிக்கிற மாவு கூட, ஏன்னா நல்லா இருக்குது பார்த்துங்க. இதில் கூட வந்து நாங்கள் வெங்காயம் கம்மியாக தான் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீயாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், இப்போ அற்புதமான medhu vadai ரெடி ஆயிடுச்சு மக்களே. சிம்பிளான முறையில் நம்ம செஞ்சுருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். சரிங்களா? ஓகே வேஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.